ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மே ஒன்றுக்கு மேல் கட்டாயம் இது நடக்கும், யாராலும் தடுக்க முடியாது, இருநூறு சதவீதம் உண்மை. பொதுவாகவே குரு பயிற்சியை நீண்ட நாள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்கு அடுத்து ஒரு வருட காலகட்டம் அமோகமாக இருக்குங்க. கட்டாயம் முற்பகுதி அல்லது மையப்பகுதி அல்லது இறுதியிலாவது குரு பகவான் கண்டிப்பாக இந்த விருச்சக ராசிக்கு நன்மையை செய்தே செல்வார். அதில் மாற்றே கிடையாது. கட்டாயமாக அந்த நன்மை இந்த ஒரு வருட காலகட்டத்துக்குள் இவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது நிறைவேறும், அல்லது அதற்கான ஒரு ஆரம்பமாவது இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ வந்து விருச்சக ராசி நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை நிச்சயம் இந்த இடத்துல நிறைவேறும். ஏன்னா குரு பார்வை கிடைக்குது இல்லைங்களா, அது இவர்களுக்கு முழுமையான ஒரு விதமான பலனை தரும், யோகத்தை தரும், வாழ்வியலில் ஏற்றத்தையும் வெற்றியையும் உறுதியாக கொடுக்கும்னு சொல்லலாம், நம்பிக்கையாக சொல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்தால் போதும், நிச்சயம் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஆனால் முயற்சியே மேற்கொள்ளாமல் வெற்றி கிடைக்கலன்னு சொல்லக்கூடியது முட்டாள்தனம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கோச்சார ரீதியாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கார். ஜனன கால ஜாதகத்தின் குரு பகவான் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருந்தால் இப்போ நம்ம பார்க்கறத விட பல மடங்கு வளர்ச்சி வாழ்வியலில் பெறுவாங்க, மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த குரு பயிற்சி விருச்சக ராசிக்கு நல்ல விதமான யோகத்தையும் உயர்ந்த முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக தரும். திருமண வாழ்க்கை நீண்ட நாளாக தள்ளி போயிட்டு இருந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும், நல்ல ஒரு வரன் கிடைக்கும், வாழ்வியலில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் கட்டாயமாக விருச்சக ராசி பெறுவாங்க, நிச்சயமாக பெறுவாங்க. கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு மாற்றத்திற்குரியான காலகட்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பொருளாதார நிலையும் சரி, செல்வாக்கும் சரி, நல்ல நிலையில் உயர்வான ஒரு அமைப்பில் இருக்குது. ஏன்னா இந்த குரு பார்வை இவர்களுடைய குறைகள் அனைத்தையுமே நீக்கி இவர்களுடைய வாழ்வியலில் நல்ல முன்னேற்றத்தை தரும் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு முன்னேற்றம், இளைய சகோதரம், மூத்த சகோதரம் இதெல்லாமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, அதீத முன்னேற்றம் உண்டாகிறது, வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும். அதில் மாற்றே கிடையாது. இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பொருளாதார நிலையும் இருக்கும், செல்வாக்கும் உயர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வாழ்வியலில் வெற்றி பெறக்கூடிய இந்த விருச்சக ராசிக்கு இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து ஒரு வருட காலகட்டம் நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். அது முற்பகுதியிலும் இருக்கலாம், அல்லது மையப்பகுதியிலும் இருக்கலாம், அல்லது இறுதி காலகட்டத்திலும் அவர்களுக்கு அந்த மாற்றமாகப்பட்டது வர நேரும் என்று கட்டாயமாக சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே அந்த அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஜனன கால ஜாதகம் ஒத்துழைச்சா அதனுடைய மாற்றம் உங்கள் வாழ்வியலில் மிக உயர்ந்து இருக்கும்.
இல்லைனாலும் கூட கோச்சார ரீதியாக குரு பார்க்கறது உங்களுக்கு ஐம்பது விழுக்காடு கட்டாயமாக அதனுடைய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. பெரிய அளவுக்கு இல்லைனாலும் கோச்சார குரு உங்களுக்கு அந்த மாற்றத்தை உணரச் செய்வார். அதனுடைய உத்வேகத்தை நீங்கள் உணர முடியும், அதனோட முன்னேற்றத்தை நீங்கள் உணர முடியும். அதனால் வாழ்வியலில் நல்ல வளர்ச்சி உண்டு. விருச்சக ராசிக்கு இந்த மே ஒன்று வாழ்க்கையில் மாற்றங்களை தரக்கூடியது. கட்டாயமாக உங்கள் உங்கள் நல்ல குணம், நல்ல மனசுக்கு எல்லளவும் மற்றவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நினைக்காத இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு அந்த மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வியலில் வெற்றியை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் உணரலாம். வாழ்வியலில் வெற்றியை நீங்கள் உணர முடியும். உங்கள் நல்லதுக்கு கண்டிப்பாக இது நல்லது நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா குரு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்களையும் வெற்றியையும் தருவார். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதல் தகவல் நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.